யாழ்ப்பாணம் துன்னாலை வடமராட்சியை பிறப்பிடமாகவும் பெல்ஜியம் Ghent வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாபதி ஐயர் உருத்திரானந்த ஷர்மா குருக்கள் அவர்கள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாபதி ஐயர் நாகரத்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும் இரகதாம்பிகை அவர்களின் பாசமிகு கணவரும் ஹர்ஷன், வைசாகன், மதுஜன், சம்பூர்ணா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.